இந்த ஆறு பிரச்சனை இருக்கிறவங்க சூரியகாந்தி விதையை கண்டிப்பாக சாப்பிடணுங்க. அது என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி நம்ம சூப்பர் ஃபுட்டு அப்படின்னு நம்ம வரும்போது அதில் நட்ஸுகளும் விதைகளும் தான் முக்கிய இடத்துல இருக்குது. விதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியகாந்தி விதைகளுக்கு அசைவ வழங்கும் நன்மைகளும் ஏற்ப அவற்றுக்கு தகுதியான முக்கியத்துவம் பெறதில்லைங்க. அந்த அளவில் சிறியதாக இருந்தாலும் இதோட விதைகள் உங்கள் ஆரோக்கியத்தை கணிசமாக அதிகரிக்குதுங்க. ஊட்டச்சத்துக்கள்னால இது நிறைஞ்சும் இருக்குதுங்க. அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. நீங்கள் எடை இழப்புக்கு ரெடி ஆகிட்ருக்கீங்க அப்படின்னா இது ரொம்பவுமே உதவுங்க. எடை இழப்புக்கு உதவுவது முதல் இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது வரையுமே இந்த சூரியகாந்தி விதைகள் பயன்படுது. எந்த உணவில் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். இந்த சிறிய விதைகள் பலவிதமான ஆரோக்கியத்தையும் இது அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் நம்ம சூரியகாந்தி விதைகள் சாப்பிட்றதுனால நமக்கு குணமாகும் ஆறு முக்கிய நோய்கள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. எந்தெந்த நோய் உடையவங்க அதிகமாக இந்த விதையை எடுத்துக்கலாம்ங்கிறதையும் எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம முழுமையாக விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். முதல் வந்து பார்த்திங்கன்னா எடை இழப்பை இது ஊக்குவிக்குதுங்க. சூரியகாந்தி விதைகளில் புரதம், நார்ச்சத்து நிறைஞ்சி இருக்குங்க. எடையை குறைக்கிறதுல இது இரண்டுமே முக்கிய ஊட்டச்சத்துக்கள். புரதம் தசைகளை உருவாக்க மற்றும் சரி செய்ய உதவுது. அதே நேரத்தில் நார்ச்சத்து திருப்தியை ஊக்குவிக்குதுங்க, பசியை குறைக்குது. உங்கள் உணவில் சூரியகாந்தி விதைகளை சேர்க்கறது பசியை கட்டுப்படுத்தவும் உங்கள் பசியை நிர்வகிக்கவும் உதவுங்க. இது எடையை பராமரிக்க இல்லைன்னா குறைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சூரியகாந்தி விதையை தினமுமே வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து சாப்பிடுங்க. இதை நீங்கள் பவுட்ராக பண்ணி கூட உங் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாலட்டு இந்த மாதிரி இதில் கூட கலந்து சாப்பிடலாங்க. அது நல்ல விதத்தில் மாற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்குதுங்க. இந்த விதைகள் ஆரோக்கியமான கொழுப்புகளோட சிறந்த மூலமாக இருக்குதுங்க. குறிப்பாக ஒமேகா சிக்ஸு கொழுப்பு அமிலங்கள் இந்த மாதிரி பாலி அன்சாச்சுரேட்டஸ் கொழுப்புகள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஒமேகா சிக்ஸ் அமிலம் எல்டிஎல் கொழுப்பில் அளவை குறைக்க உதவுது. இதய நோய் அபாயத்தை குறைக்குதுங்க. சூரியகாந்தி விதைகளில் மெக்னீசியம் இருக்குதுங்க. இது ஆரோக்கியத்தை, இரத்த அழுத்தம் மற்றும் ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்திற்கும் இது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குதுங்க. நிறைய பேர்த்துக்கு எப்போ இதய பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்கனாலேயே கணிக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சூரியகாந்தி விதையை தினமும் உணவில் சேர்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் சேர்த்துக்கும் போது தான் உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமான இதாக இருக்கும். அடுத்ததாக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சி இருக்குது இதில். இந்த சூரியகாந்தி விதைகளில் வைட்டமின் இ, செலினியம் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த வைட்டமின் இ வந்து உடலில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் வீக்கத்தையும் கட்டுப்படுத்த உதவுது. செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்குது. நாள்பட்ட நோயிலிருந்து அபாயத்தை குறைக்குது. உங்களுக்கு நாள்பட்ட நோய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூரியகாந்தி விதையை எடுத்துக்கோங்க. தினமும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் வந்து வெறும் வாணலியில் வறுத்து ஆறுனதுக்கப்புறம் பொடி செஞ்சு இதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் சாப்பிடக்கூடிய சாலட்டு இந்த மாதிரி இதுலேயும் தூவி சாப்பிடலாம். அடுத்ததாக என்ன பிரச்சனை இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலான்னா, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க. அதிக நார்ச்சத்து உடையது இந்த சூரியகாந்தி விதைகள்ங்க. ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்குது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சீரான குடல் இயக்கத்துக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை தடுக்க இது உதவுதுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சூரியகாந்தி விதையை இது பண்ணலாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற பழக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த விதையை கூட ஒரு ஸ்நாக்ஸாக அப்படியே நீங்கள் அப்பப்போ சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்றது மூலயமா உங்களுடைய அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். இன்றைக்கி நிறைய நோய்க்கு ஒரு அடித்தளம் அப்படின்னே சொல்லலாம் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை தான். மலச்சிக்கல் இல்லாமல் இருந்தாலே எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரியாயிடும். அந்த மலச்சிக்கலை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூரியகாந்தி விதையை நீங்கள் வந்து தினமும் ஒரு ஸ்பூனு அல்லது ஒன்றரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்லான்னா, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்றவங்க, எப்போதுமே எனர்ஜியாகவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, எப்போதுமே சுறுசுறுப்பாக எனர்ஜியாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இதை எடுங்க. இந்த விதையில் பார்த்திங்கன்னா நியாசின், ஃபோலேட் அப்படிங்கிறதும் வைட்டமின் பி சிக்ஸ் அப்படிங்கிற பி வைட்டமின்கள் உட்பட அத்தியாவசிய வைட்டமின்கள் தாதுக்களின் சிறந்த ஆதாரமாக சூரியகாந்தி விதையில் இருக்குது. சூரியகாந்தி விதைகளை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றல் அளவை சீராக வச்சுருக்க உதவும். நீங்கள் சோர்ந்து சோர்ந்து போகிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஒரேடியாக நீங்கள் சாப்பிட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் அப்பப்போ இந்த விதைகளை ஒரு நாலஞ்சு எடுத்து சாப்பிட்டுட்டே வரலாம். இது வெறுதாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாகவே இருக்குங்க.
இன்றைக்கி இந்த சூரியகாந்தி விதையை வச்சு நிறைய டிஷ்ஷுக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்துருச்சு. அது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அதில் ஒரு நல்லதொரு மாற்றமும் கிடைக்குங்க. ஒரு முறை இந்த சூரியகாந்தி விதையை இந்த நோய் இருக்கிறவங்க சாப்பிடுங்க, உங்களுக்கே மாற்றம் தெரியும். அடுத்தது முக்கியமாக வந்து ஆரோக்கியமான சருமத்தை கொடுக்கணும். அதாவது என்னுடைய ஸ்கின் எப்போதுமே ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இதை சாப்பிடுங்க. இந்த சூரியகாந்தி விதையோட நன்மைகள் உங்கள் சருமத்தில் பிரதிபலிக்குது. சூரியகாந்தி விதையில் உள்ள விட்டமின் இ முன்கூட்டியே முதுமையை ஏற்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நீக்குவதன் மூலமாக சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது கொலாஜன் உற்பத்திக்கும் உதவுதுங்க. இது சருமத்தை உறுதியாக மிருதுவாக வச்சிருக்கு. சூரியகாந்தி விதைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் புற ஊதா கதிர்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நமது சருமத்தை பாதுகாக்கவும் இது உதவுதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் தேவையில்லாத கெமிக்கல்லாம் அதிகமாக நம்மளுடைய ஸ்கின்னில் மேல்புறத்தில் நம்ம யூஸ் பண்ணும்போது அப்போதைக்கு அது நல்ல ரிசல்ட்டை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் பக்க விளைவுகள் தான் ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. எப்போதுமே ஸ்கின் வந்து எப்போதுமே ஹெல்த்தியாக இருக்கணும்னு விரும்புகிறவங்க நம்ம வெளிப்புறம் மட்டுமே வந்து கேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது கூடாதுங்க. வெளிப்புறத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு கேர் பண்ணுறீங்களோ அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆச்சும் உள்ளவும் வந்து நம்ம எடுத்துக்கணும். அது வந்து இன்டேக்காக எடுத்துக்கும் போது தான் நம்மளுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து பளபளப்பாக வச்சுருக்கும். எப்போதுமே அந்த ஸ்கின் வந்து இளமையாகவே இருக்கும். நம்ம வெளியில் போடக்கூடிய க்ரீமு, சோப்பு, இது ஆயில்மெண்ட்டு எதுவாக இருந்தாலுமே சரிங்க, அது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் எஃபெக்ட் கொடுக்கும், மீண்டும் நமக்கு பிரச்சனை ஏற்படுத்திடும். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.